மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
பத்திரகாளி.
என்னங்க?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல.
என்னங்க கூப்பிட்டுட்டு ஒண்ணும் இல்லைன்றீங்க?
இல்ல, ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்கணும். ஆனா அதை கேட்டா நீ எதுவும் தப்பா நினைச்சுக்குவியோன்னு தான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
சொல்லுங்க, என்ன விஷயம்? என்கிட்ட கேட்காம யார்கிட்ட போய் கேட்பீங்க? சொல்லுங்க.
இல்ல பத்திரகாளி, இப்போ இல்ல, காசும் பணமும் தான் ஒரு மனுஷனுக்கு மரியாதைன்றது நிர்ணயிக்குதா?
சொல்லுங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி?
இல்ல, சும்மாதான் கேட்டேன்.
ஏங்க, வீட்ல நடந்ததை நினைச்சு நீங்க இப்படி சொல்றீங்களா?
இல்ல பத்திரகாளி, என்னமோ தெரியல, திடீர்னு உன்கிட்ட இந்த விஷயத்த கேட்கணும்னு தோணுச்சு, அதான்.
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே வந்து நமக்கு பாசம்தான் முக்கியம்னு தோணும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல உனக்கு என்ன இருந்தாலும் நான் இருக்கேன்னு தோணும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல உன்கிட்ட காசு பணமே இல்லாத போது உன் கூட ஏன் இருக்கணும் அப்படின்னு தோணும். ஆனா இதையெல்லாம் கடந்து வர்றதுதான் வாழ்க்கை.
அப்போ இந்த உலகத்துல மக்கள் மனுஷங்க எல்லாமே காசுதான் முக்கியம்னு நினைக்கிறாங்களோ?
இப்போ அப்படிதான் நினைக்கிறாங்க. காசு இருந்தாதான் மரியாதை, காசு இல்லையா ஒரு செல்லா காசு, அந்த மாதிரி தான். ஆஹா, செல்லா காசுக்கு கூட மதிப்பு இருக்கு, ஆனா நம்மள மாதிரி மனுஷங்களுக்கு தான் மதிப்புன்றதே இல்லை.
ஆனா நான் எல்லாத்துக்குமே நல்லதுதானே பத்திரகாளி நினைக்கிறேன்.
ஏங்க, இந்த உலகத்துல நல்லது நினைக்கிறவன் தாங்க முத முட்டாளே. காசு பணம் இருக்கவன் எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் அதை சரின்னு சொல்லும். ஆனா நல்லவன் எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் அந்த நிமிஷம் மட்டும்தான், அதுக்கப்புறம் அதை அப்படியே மறந்துட்டு காசு இருக்கவன் பக்கம் ஓடிடுவாங்க. இதுதாங்க இந்த காலத்து நடைமுறை. அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம கையிலாவது 5-10 காசு இருக்கணும், அடுத்தவங்க கிட்ட போய் கேட்க கூடாதுன்னு.
ஆனா இத்தனை வருஷம் நான் முட்டாளாவே இருந்துட்டேனா பத்திரகாளி?
ஏன் இப்படி கேக்குறீங்க?
இல்ல பத்திரகாளி, மனசு உடைஞ்சு போச்சு எனக்கு.
என்னங்க அழுகுறீங்க? என்னங்க ஆச்சு? யார் உங்களை என்ன சொன்னா?
இல்ல பத்திரகாளி, இப்பதான் எனக்கு குடும்பம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன அப்படின்றதே புரியுது.
ஏயா?
இல்ல பத்திரகாளி, இத்தனை வருஷம் அண்ணன் இருக்கு, அம்மா இருக்கு, பாசமான தங்கச்சி இருக்கு, இந்த குடும்பத்துக்கு மேல வேற என்ன வேணும் அப்படின்னு யோசிச்சேனே தவிர இவங்க எல்லாம் என் கூடவே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ நான் காசு இல்லைன்னு தெரிஞ்சோனையும் அவங்களோட பிரச்சனையை கூட என்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க பாரு பத்திரகாளி. எனக்கு மனசே இல்ல பத்திரகாளி. அப்படி என்ன பத்திரகாளி நான் அவங்களுக்குள்ள கெட்டது செஞ்சுட்டேன்? நான் என்ன வேணும்னு உழைக்க போகாம இருந்தேன். எனக்கு தெரிஞ்சது இந்த விவசாயம், அதுலயும் 6 மாசத்துக்கு ஒருக்க தானே வருமானம்னு ஒண்ணு இருக்கு. அதையும் என்ன நானா வச்சுக்கிட்டேன். என் புள்ள குட்டிங்களுக்கு இதை செஞ்சேனா அவங்க கையில தானே கொடுக்குறேன். ஆனா இப்படி என்ன ஏளனமா நினைக்கிறாங்களே பத்திரகாளி, என் மனசு தாங்கவே இல்லை.
ஏங்க, உங்ககிட்ட இப்பதான் அவங்க மூஞ்சி காட்டுறாங்க. ஆனா நான் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்கிட்ட எப்படி மூஞ்சி காட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ உங்களுக்கு இந்த வலி இருக்கே, இதை தான் இத்தனை வருஷமா இந்த வீட்டுல நான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் உங்ககிட்ட எத்தனை டைம் புலம்புவேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? என் குடும்பம், நம்ம குடும்பம் அப்படியெல்லாம் இருக்காது, நமக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லி வாயடிப்பீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது புரியுது இல்ல, பொண்டாட்டி ஏன் சொல்றா, எதுக்கு சொல்றா அப்படின்னு.
ஆமா பத்திரகாளி, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா பெத்த தாயே என்ன அப்படி நினைக்கும் போதுதான் கஷ்டமா இருக்கு. கூட பிறந்தவ கூட கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்தா அப்புறம் கல்யாணம் பண்ணி போயிட்டோன்னு சொல்லலாம். ஆனா என்ன பெத்தவங்க கூட ஏன் பத்திரகாளி என்ன இப்படி நினைக்கிறாங்க?
ஏங்க, இந்த காலத்துல எல்லாம் காசு இருந்தா மட்டும்தாங்க நம்ம எல்லாரோடைய கண்ணுக்கும் தெரியும். காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாய் கூட நம்மள மதிக்காது. அதுதான் இந்த காலத்து உண்மை.
பத்திரகாளி, ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டேன். இந்த காசு பணம் இல்லைன்றதுனாலதானே எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை. இனிமே விடாமுயற்சியா உழைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரியா, உன் தங்கமான மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் பாரு. அந்த ஆண்டவன் கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். ஆனா அவனுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு குறைய கொடுப்பான். ஆனா உனக்கு இவ்வளவு கஷ்டத்துலயும் அன்பான பொண்டாட்டியும் அன்பான புள்ளையும் கொடுத்துருக்கு. அதுவே மிகப்பெரிய வரையா. நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம், உனக்கு எப்பயுமே இருப்போம். நீ காசு பணம் வச்சிருந்தாலும் சரி, காசு பணம் இல்ல. சந்தோஷ், நீ அம்மா பேச்சதை கேட்டா.
சந்தோஷ், நீ அப்பா பேச்சதான் கேட்கணும்.
ஐயோ கடவுளே, என் பேரனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதானே வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி விட்டு கொடுக்காம இருந்தா என்ன பண்றது? அன்னைக்கு அந்த கோயில்ல தேங்காய் அழுகிடுச்சு, அதுல இருந்தே வீட்டுல கெட்டதா நடக்குது. ஐயோ, இப்ப நான் இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு கண்டுபிடிப்பேன்? ஏன் தான் என் குடும்பத்துக்கு அடுத்தடுத்து எப்படி இடியா விழுகுதுன்னு தெரியலையே. சந்தோஷ், நீ என்கிட்ட வா சந்தோஷ்.
என் பேச்ச கேளு சந்தோஷ்.
அட கடவுளே, இப்ப என் பேராண்டி எடுக்க போற முடிவுதான் என்னன்னு தெரியலையே. சந்தோஷ், நீ அம்மா பேச்சதான்
சந்தோஷ், நீ அப்பா பேச்சதான் கேட்கணும். அட ரெண்டு பேரும் கையை விடுங்க முதல்ல. ஏமா, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் என்ன பொம்மையா? இதுக்கு மேல உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னைக்குமே உங்களுக்கு உங்களோட சந்தோஷமும் உங்க அப்பாவோட சந்தோஷம் தான் முக்கியம். என்னோட சந்தோஷம் உங்களுக்கு என்னைக்குமே முக்கியமா தோணுது இல்ல. அது மட்டும் இல்ல, என் பேரு சந்தோஷம்னு வச்சீங்க, ஆனா என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு ஒரு நிமிஷமாவது யோசிச்சீங்களா? இனிமேலும் உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் போராட முடியாது. நீங்க ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், உங்க ரெண்டு பேராலையும் எனக்கு ஒரே டார்ச்சரா இருக்கு. என்னை நிம்மதியா விட்டுருங்க சொல்லிட்டேன்.
எப்பா எப்பா, எல்லாம் நான் உன் நல்லதுக்கு தான் பா பண்றேன். உங்க அப்பா மாதிரி இல்ல.
போதுமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் மனுஷனா இல்ல வேற ஏதாவதா? நீங்க ரெண்டு பேரும் பங்கு போடுறதுக்கு ஒரு பக்கம் நீங்க, ஒரு பக்கம் அவரு. நான் புள்ளையா இல்ல வேற ஏதாவதா? நல்லா கேளு சந்தோஷ், அப்படி கேளு. அப்பா, நீங்களும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க, அம்மாவும் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் வாழ்க்கை தான் வீணா போகும். என்னப்பா, உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன். நீங்க பேசுறது அம்மாவுக்கு பிடிக்கல, அம்மா பேசுறது உங்களுக்கு பிடிக்கல. மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
அப்படி கேள பேராண்டி, இப்படி கேட்டாதான் ரெண்டு பேரும் அடங்குவாங்க. இல்லைன்னா நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கணுன்ற எண்ணமே இல்ல.
உங்க ரெண்டு பேத்துக்கிட்ட இருந்துதான் நான் நல்லது கெட்டதெல்லாம் கத்துக்கணும். ஆனா நீங்க பண்ணுனதும் அப்புறம் அப்பாவை அடிமையா நினைக்கிறதும் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப இதா இருக்குது. ஏன்டா இங்க வந்து பிறந்தோன்னு இருக்கு. சரி விடுப்பா, எல்லாம் பேசிக்கலாம். முடியலப்பா, என்னால சத்தியமா முடியல. நான் உங்க பக்கமும் போய் நிக்க முடியாது, அம்மா பக்கமும் போய் நிக்க முடியாது. ரெண்டு பேத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கிறது பிள்ளைங்க தான். இப்படி நீங்க ரெண்டு பேரும் உங்க விருப்பம் உங்க விருப்பம் இருக்கீங்கன்னா எதுக்கு எங்களை பெத்துக்கிறீங்க? எங்களை பெத்துக்காம இருக்கலாம்ல.
டேப்பா, உங்க அப்பா ஏதோ உன் மனசுல அதை இதுன்னு சொல்லியிருக்காரு, அதுதான் நீ இப்படி பேசுற. ஆனா அம்மா உனக்கு நல்லதா நினைப்பேன், தெரியாதாயா?
ஐயோ ராமா, உங்க நல்லதே எனக்கு வேண்டாமா. நான் குடிசையில இருந்து கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியா இருப்பேன் போல இருக்கு. நீங்க அந்த சொத்து சேர்க்கிறேன், இந்த சொத்து சேர்க்கிறேன், சேர்க்கிறேன் சேர்க்கிறேன் சேர்க்கிறேன்னு சொல்லி என்ன கஷ்டதான் படுத்துறீங்க. இதுக்கு மேலேயும் என்னால உங்க ரெண்டு பேர் கூடயும் இருக்கவே முடியாது. என்ன தயவு செஞ்சு ஆள விட்டுருங்க. ஐயோ சந்தோஷ்,
சந்தோஷ், எல்லாம் உங்களாலதான். என் பையன் இப்படி ஆனது உங்களாலதான்.
ஏன் ஒன்னால இல்லையா? உன் குணத்தால இல்லையா?
சந்தோஷ், என்னையா வண்டி எடுத்துட்டு கிளம்புற? ஐயோ, என்ன ஆக போகுதுன்னு ஒண்ணும் புரியலையே.
அப்பா, ஒரு வழியா காய போட்டாச்சு. ஏன்டா தம்பி இங்கேயே உட்காந்துட்டு இருக்க? கீழே போக வேண்டியதானே? எவ்வளோ ஹீட்டா இருக்குது, இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க?
பரவாயில்லக்கா, நீ துணி காய போற வரைக்கும் உட்காந்துருக்கேன்.
ருக்கு,
என்னம்மா, என்ன விஷயம்?
எமாடி, இப்பதான் அந்த வக்கீல் ஆபீஸ்ல இருந்து அந்த பையன் போன் பண்ணான்.
என்னவா?
அதான் அந்த உமா பிள்ளைக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களாம். அதனால அந்த கையெழுத்து போடுவாங்களாம். அதுவும் இல்லாம நம்ம வீட்டுக்கு ஒண்ணு அனுப்பியிருப்பாங்களாம். அதுல கையெழுத்து போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காம்பா.
ஆ சரிம்மா சரிம்மா.
எப்படியோமா சீக்கிரம் இந்த வாரத்தோட இந்த தலைவலி ஓஞ்சிருச்சுன்னு வச்சுக்கவே, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் பாத்துக்க.
ஆமாம்மா, அந்த பிள்ளை என்னைக்கு நம்ம வீட்டில் காலடி எடுத்து வச்சதோ அன்னையிலேருந்து வீட்டில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அந்த சின்ன வயசுல இருந்து அந்த சந்தோஷமே இல்லாம போயிடுச்சு.
சரி விடு, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அந்த புள்ள வேணான்னு ஆயி போச்சு. இனிமே எதுக்கு அதை பத்தி பேச்சு?
இல்லம்மா சொல்றேன், அந்த புள்ள நம்ம வீட்டில் வந்த நேரத்துல இருந்து தான் எப்ப பார்த்தாலும் நம்ம வீட்டில் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சரி, வந்தவ ஒழுங்கா நம்ம வீட்டில் இருந்தா பரவாயில்ல, எப்ப பார்த்தாலும் அவங்க அம்மா கறி வீட்டுக்கு ஓடிடுவா. அப்படி இல்லையா அவங்க அம்மா நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கும். இதே ஒரு பொழப்பா தான் போய்கிட்டு இருந்துச்சு. இதுல எங்கம்மா நம்ம வந்து ஏதாவது பேசி வைக்க உட்காந்துருக்க முடியும்?
அதெல்லாம் தான் முடிஞ்சு போச்சு இல்லம்மா. அதையே ஏன் பேசிக்கிட்டு இருக்க? அதை பத்தி பேச பேச எனக்கு மண்டை காயுது பாத்துக்க.
எல்லாம் உனக்காக தான் நாங்கள் பொறுத்துக்கிட்டு போனதே. எப்படியோ தலைவலி ஓஞ்சதில்ல, நமக்கு பிடிச்ச கரகமெல்லாம் இதோட விட்டுச்சு பாத்துக்க.
ஆமாமா, மாப்பிள்ளை தம்பி வந்துட்டா மாப்பிள்ளை தம்பி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோம்.
சரிம்மா, சொல்லிட்டு என்னைக்கு நல்ல நாள்னு பார்த்து சீக்கிரம் ஒரு தட்டை மாற்றி கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
சரிம்மா, அதுக்கு முன்னாடி முதல்ல விவாகரத்து வாங்கட்டும், அதுக்கப்புறம் மத்ததை பண்ணிக்கலாம். இல்லன்னு வச்சுக்க அவ நடு வீட்டுல நின்னுகிட்டு பிரச்சனை பண்ணுவா. அப்படிப்பட்ட ஆளு அவங்க அம்மாவும் அந்த பிள்ளையும். அதனால கொஞ்சம் நம்ம நிதானமா பண்ணுவோம்.
ஆமாம்மா, சரியான கைகாரிங்க அம்மாவும் பிள்ளையும். ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால நம்ம சூதானமா எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் தொடக்கணுமா, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான், நம்ம குடும்பத்தையும் ஒரு ஆட்டை ஆட்டிடுவாங்க.
எனக்கு என்னன்னா, அதுங்க பிரச்சனை எதுவும் பண்ணிக்கிட்டு வீடு வந்து நிக்காம இருந்தா அதுவே போதும். ஏற்கனவே அவங்க ஊர்ல நம்ம மான மரியாதை வாங்கிருச்சுங்க. மேற்கொண்டு நம்ம தெருவுலயும் வந்து மான மரியாதை வாங்கிருச்சுங்கன்னு வச்சுக்கவே அவ்வளவுதான், வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆகி போயிடுமா.
இதுங்க வீட்டு பக்கமே காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என் கிறகம் இப்படி பிடிச்ச ஆட்டுது, இதுங்க வீட்டுக்கே வந்து தொலையணும்னு. போயும் போயும் இப்படிப்பட்ட குடும்பத்துல உன்னை கட்டி வச்சல, என்ன சொல்லணும்? சி, இப்படி உன் வாழ்க்காவும் நினைச்சு கூட பார்க்கலாமா நானு? இல்லம்மா, எனக்கு ஆத்திரம் மண்டை கேறிடுச்சு. அங்க வச்சு நம்ம பண்ணுனது பிரச்சனை இல்லை, இங்க வச்சு அதுவும் இவங்க தெருவுல இங்க வச்சு பண்ணணுமா, அப்பத்தாமா எனக்கு ஆத்திரமே அடங்கும். இத்தனை வருஷம் வாழ்ந்து ஏதோ பேப்பர் தூக்கி வீசினா உடனே போய் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புவாங்களா? இவங்கள ஒரு வழி பண்ணியே ஆகணுமா? அம்மா நான் இருக்கேல, நான் பாத்துக்கிறேன். சரி, முதல்ல கதவை தட்டி அந்த கிளவிய வெளியே வர சொல்லு. அப்பத்தான் நல்லா நாலு போட்டு போட முடியும். ஆ சரிம்மா. ஆத்தாடி, வீட்டை பூட்டிட்டு ஓடிட்டாங்க. என்னம்மா நின்னுகிட்டு இருக்க? கூப்பிடு. எங்கம்மா கூப்பிடுறது? வீட்டை பூட்டிட்டு எங்கிட்ட போயிருச்சு. வீட்டை பூட்டிட்டு போனுச்சா? அதான் பாத்துக்கம்மா, நம்ம வீட்டுக்கு வருவோம்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டிட்டு போயிருக்கு. உன் புருஷன்காரனுமா? அந்த ஆள் எங்க போனதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? உன் கூட தானே இருக்கேன். சோ நான் அவ்வளோ வெறியிலையும் கோபத்துலையும் வந்தா இங்க என்னடி இப்படி ஆயிப்போச்சு? ஆனா ஒண்ணுமா, இவங்கள சும்மாவே விடக்கூடாது. எத்தனை மணி ஆனாலும் சரி இங்கேயே உக்காந்துருந்து அவங்கள நார் அடிக்காம விடக்கூடாதுமா. அம்மா கிட்ட சொல்லிட்டல, நான் யாரு எப்படின்னு உனக்கு தெரியுமில்ல. வரட்டும் வரட்டும், 2 நாள் ஆனாலும் சரி, 3 நாள் ஆனாலும் சரி, ஒரு மாசமே ஆனாலும் இங்கேயே உக்காந்துருந்து என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எங்கிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சாலாவது ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். இப்படி இங்கேயே உக்காந்துக்கிட்டு என்னடி பண்றது? எங்க போனா என்ன, எப்படி போனா என்ன, இந்த இடத்துக்கு தானே வந்தாகணும். வரட்டும் வரட்டும், ஒரு கை பார்ப்போம்.
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா?
இந்தா உன் எத்த வீட்டுக்காரி போறா, கூப்பிட்டு கேளு எங்க போயிருக்குன்னு. ஏக்கா
அடடே உமா, வந்துட்டியா ஒரு வழியா?
வந்தாச்சு வந்தாச்சு. எங்க வீட்டுல ஒருத்தரையுங்கானா?
தெரியலையேம்மா, எங்கிட்டு போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போலையே.
சாவி எப்பயும் உங்ககிட்ட தானே கொடுத்துட்டு போவாங்க.
இல்லம்மா, வீட்ல அரிசி தீர்ந்து போச்சு, அதனால டவுனுக்கு போய் அரிசி ஒரு மூட்டை எடுத்துட்டு வருவோம்னு போனேன். இங்க தெரியலையேம்மா எங்க போனாங்க ஏது போனாங்கன்னு.
சரிங்கக்கா.
ஏன் போயிட்டு ஒரே தான் இருந்துகிட்ட இங்கிட்டு வரணும்னு எண்ணமே இல்லாம?
ஏமாடி அதான் கேட்டாச்சு, நீ அதுக்கு பதில் சொல்லிட்டல, அப்புறம் என்ன சும்மா நொய்யி நொய்யின்னு போ போய் இவன் வேலையை பாரு.
என்னமோ இதுக்கிட்டயா பேசினேன், அவன் மாக்கிட்டு தானே பேசினேன். ஓவரா தான் ஆடுது, மூஞ்சா பாரு தேவாங்க.
பாத்தியாமா எங்கிட்டு போறேன்னு கூட சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்கன்னு. அவங்க காதுங்காதும் வச்ச மாதிரி எல்லாம் பண்றாங்களாம். நம்ம பண்றத பார்த்தா இதுங்களுக்கு காதே இல்லாத அளவுக்கு ஆக்கிருவோம். கவலைப்படாதடி அம்மா, நான் இருக்கேன் உனக்கு.
லிங்கம் எங்கிட்டு தானே வேலை செய்வான், எங்கிட்டு போனான்? லிங்கம் லிங்கம் எங்கிட்டயா போனா? அட அங்கிட்டு இருக்கானா? சரி அப்படியே அங்கிட்டு வழியே போயிருவோம். லிங்கம் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
அண்ணே வாங்கண்ணே.
உன்னை தோட்டம் முழுக்க தேடிட்டே இங்க வந்திருக்க.
இல்லனே, இங்க எலியெல்லாம் அரிச்சிருச்சு போல இருக்கு, அதான் இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். சொல்லுங்கண்ணே, எதுவும் வேலைங்களா?
ஆமையா, நீ எதுவும் வேலை இருந்தா சொல்லுன்னு சொன்னல, அதான் என் பங்காளி வீட்டுல ஒரு 2-3 நாளும் ஒரு 4-5 ஏக்கர் இருக்குது. அந்த இடம்லாம் வந்துட்டு ஏர் ஓட்டி விடணும். அவங்க வீட்டுல டிராக்டர் வந்துட்டு இருக்கியா, இருந்தாலும் அது ரிப்பேர் ஆகி கடையில கொடுத்துருக்காங்களாம். அதுவும் இல்லாம டிராக்டர்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால இப்ப உழுவுறதுக்கு எதுவும் இல்லாம யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் என்கிட்ட ஃபோன் பண்ணி இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அதான் எனக்கு உடனே உன் ஞாபகம் வந்துச்சு. என்னையா போயிட்டு ஒரு 2 நாள் தங்குற மாதிரி இருக்கும், நீ முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறியா?
சரிங்கண்ணே, தாராளமா பண்ணிடலாண்ணே.
ஆமையா, முடிஞ்சா ஒரு 4-5 நாள் ஒரு 6-7 நாள் கூட இருக்கிற மாதிரி இருந்து தங்கி செய்யற மாதிரி இருக்கும்.
சரிங்கண்ணே, பண்ணிடலாண்ணே.
அண்ணே, அவரு தங்கி வேலை செய்யணும்ன்றீங்க, எங்கிட்ட இருப்பாரு? சாப்பாடு இதெல்லாம்?
அட இதை சொல்ல மறந்துட்டு பாரியா, என் பங்காளி வீட்டுல எல்லாரும் ஊருக்கு போறாங்க. அதனால சமைக்க வைக்கிறதுக்கு வந்துட்டு நீ தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கணும். அங்க வந்து தங்குறதுக்குலாம் வந்துட்டு இடம் கொட்டகை கிடக்கு, அங்க நீ தங்கிக்கலாம். அது மட்டும் ஏற்பாடு பண்ணிக்க.
ஐயோ என்னண்ணே, எனக்கு வேற சமைக்க தெரியாதே.
இந்த நேரத்துல நம்மளும் ஏதாவது ஒரு கை உதவி பண்ணாதானே இவருக்கு உதவியா இருக்கும். அண்ணே, நானும் வேணா அவர் கூட போயிட்டு வேலை செஞ்சு கொடுக்க வாங்கனே.
அப்படி கூட பண்ணிருங்கம்மா. ஒருத்தர் போறதுக்கு பதிலா ரெண்டு பேரும் போனீங்கன்னா பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும், சீக்கிரமா வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும், நீங்களும் அங்க தங்கி இருந்த மாதிரி இருக்கும். அப்படியே பண்ணிருங்க. ஒரே பேத்துல ரெண்டு பேத்துக்குமே சம்பளம் வேணா வாங்கி கொடுத்துட்றேன்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
இங்க பாரியா, இது பக்கத்து ஊர்ல போய் இந்த வேலை செய்யற. எந்த அளவுக்கு நீ சுத்தமா வேலை செய்யறியோ அந்த அளவுக்கு ஊர் ஊருக்கு நம்ம பங்காளி, அக்கம் பக்கம், சொந்தக்காரன் எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் உனக்கு வேலை கொடுப்பாங்க. இதை மட்டும் சரியா முடிச்சிட்டேன்னு வச்சுக்கவே, இதுக்கப்புறம் உனக்கு லைஃபே வேற மாதிரி மாறிடும். அதனால அதை பார்த்து செஞ்சுக்க.
ம், சரிங்கண்ணே.
சரியா, நீ பாரு, அங்க தோட்டத்துல மோட்டார் போட்டு விட்டு வந்தேன், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு கிடக்கும். சரி வாரேன்.
அண்ணே, எப்பனே கிளம்பணும்?
ஏமா பக்கத்து ஊர் தானே, நீங்க நாளை காலையில கூட கிளம்புங்க போதும்.
ஆ சரிங்கண்ணே. என்னங்க சொன்னேல பாருங்க, கடவுளா பார்த்து நமக்கு உதவி இருக்காரு.
ஆமா பத்திரகாளி, நீ சொல்லும் போது கூட எனக்கு நம்பிக்கை இல்ல, ஆனா இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
அதெல்லாம் சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம்னா புள்ளைய எங்க விட்டுட்டு போறது?
அட ஆமா, புள்ளைய மறந்துட்டேன் பாரு. நம்ம வீட்டுல எப்படியும் உன்னையனே பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம புள்ளைய எப்படி பார்ப்பாங்க? கூட்டிட்டு போயும் அங்கேயும் கஷ்டம், வயசுக்கு வந்த புள்ளைய அங்க இங்கேயும் அலக்கழிக்க கூடாது. பேசாட்டுக்கு அத்தை வீட்டுல விட்டுட்டு போயிருவோமா?
ம் சரிங்க. அப்படின்னா நம்ம இன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி அம்மா வீட்டுல போய் இன்னைக்கு நைட்டு தங்கிட்டு காலையில வேலைக்கு போயிருவோம்.
சரிம்மா, அப்ப அப்படியே பாத்துருவோம்.
சரிங்க, அப்ப சீக்கிரம் வாங்க கிளம்புவோம்.